பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஐப்பஷி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி காலை ஏழு மணி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் புனர்பூஷம் அதிகாலை ஒரு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு பூஷம் பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை பிரசன்ன சாத்திரப்படி பார்த்தோம்னா நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான் ராகு காலம் மாலை மூன்று இருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை கண்டம் காலை ஒன்பது இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம் வானவியல் சாத்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாத்திரப்படி பிறப்பு எண் இரண்டு விதி எண் நான்கு ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதிப்படி பிரபஞ்ச சாஸ்திரப்படி இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக அமையும் பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ள டக்கிய பனிரண்டு ராசிகளுக்கான தின பழங்களைப் பார்க்கலாம்